முருகா சரணம். ஜீவ சமாதிகளுக்கும் சிவபெருமானுக்கும் என்ன தொடர்பு என்பது பற்றி இப்பதிவில் பார்ப்போம். அதாவது சிவன் இருக்கும் இடங்களில் அதிகம் சித்தர்கள் இருப்பதன் காரணம் என்ன? சாதாரணமானவர் ஜீவசமாதிக்கும் சித்தர்களின் ஜீவசமாதிக்கும் என்ன வித்தியாசம்? ஆன்மீகம் என்னும் கடலை கடக்க நினைக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் மனதில் கட்டாயம் இந்த கேள்விகள் எழுந்தே தீரும். சித்தர்களுக்கும் சிவபெருமானுக்கும் என்ன தொடர்பு? அதாவது சிவன் இருக்கும் இடங்களில் அதிகம் சித்தர்கள் இருப்பதன் காரணம் என்ன? யோக சாஸ்திரத்தில் சிவன் என்பவன் கடவுள் அல்ல, ஆதி சித்தன், அதாவது முதல் சித்தன். சித்தர்கள் வேதங்கள் ஓதுவதை காட்டிலும் தியானம், தவம், ஆத்மாவை அர்ப்பணித்தல் போன்ற வழிகள் மூலமாக இறைவனை அடைய முடியும் என்பதை நிரூபித்தவர்கள். அவர்கள் இந்த முறை முறைகளையே பின்பற்றினர். சித்தர்கள் சிவனை கடவுளாக பார்ப்பதை விட குருவாகத்தான் பார்க்கிறார்கள். குரு இருக்கும் இடத்தில் தானே சிஷ்யர்களுக்கு வேலை, அதனால்தான் இந்த நிலை. சாதாரணமானவர் ஜீவசமாதிக்கும் சித்தர்களின் ஜீவசமாதிக்கும் என்ன வித்தியாசம்? ஜீவசமாதி என்றால் ஜீவனை சமாதியாக்குவது என்று பொருள். ஜீவன் என்பது உயிர். சமாதி என்றால் கட்டிடம் என்றோ புதைத்தவர்களின் மேல் எழுப்பப்படும் கட்டுமானம் என்றோ கருத வேண்டாம். சமாதி என்பது சம் பிளஸ் ஆதி என்று பொருள்படும். அதாவது மனம் பிளஸ் ஆதி. ஆத்மாவானது உடலை அடையும் போது எவ்வளவு தூய்மையாக இருந்ததோ அதே தூய்மையை மீண்டும் பெற்று உன்னத நிலையை அடைவது என்று பொருள். ஒவ்வொருவரும் பிறக்கும்போது தூய்மையான ஆத்மாவாகத்தான் பிறக்கிறோம். ஆனால் வளரும் போது காலம் செல்ல உலகம் என்னும் மாயையில் சிக்கி பல பாவங்களை செய்கிறோம். ஒவ்வொரு நாளும் பாவத்தின் கணக்கை கூட்டி ஆத்மாவானதை அசுத்தம் செய்கிறோம். ஆக ஜீவ சமாதி என்பது உயிர் என்ற ஆத்மாவானது ஒரு உடலை தேர்ந்தெடுத்து அதில் சஞ்சரிக்கும் போது எவ்வளவு தூய்மையாக இருந்ததோ அதே தூய்மையான நிலையை மீண்டும் அடைந்து பரமாத்மாவிடம் ஒருங்கிணைவது என்று அர்த்தம். இதை செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. தியானம், தவம், கடுமையான விரதங்கள் என கடுமையான மனநிலைகள் கடந்துதான் இந்த ஜீவ சமாதியை நம்மால் அடைய முடியும். ஒருவர் ஜீவசமாதி ஆகும்போது அவரின் உடல் அழுகுவது இல்லை, மாறாக ஜீவனற்ற அந்த உடல் சுருங்கி வற்றி போகும், கெட்டு போகாது. இது எப்படி என்று கேள்வி வரலாம். விடை காயகல்பம். காயகல்பம் என்பது ரெண்டு வகைப்படும். ஒன்று நாம் உட்கொள்வது, அதாவது மூலிகை தயாரிப்பு. மற்றொன்று சுவாச பயிற்சி. இங்கே ஜீவ ஜீவமதி அடைவர்கள் இரண்டாவது வகை காயக்கல்பத்தில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். இந்த சுவாச பயிற்சியின்படி ஒருவர் மூச்சை அடக்கி மூச்சு விடாமல் உயிர் வாழ முடியும். இதய செயல்பாடு, மூளை செயல்பாடு, மன ஓட்டங்கள் என அனைத்தையும் நிறுத்தி வைத்து ஆன்மாவை மட்டும் விழித்திருக்க செய்வார்கள். உடலில் ஆன்மா இருக்கும், ஆனால் மூளை செயல்பாடு, இதய துடிப்பு இல்லாமல் போவதால் உயிரற்ற உடலை போல் தெரியும். இவ்வாறு ஜீவசமாதியாகும் மகான்கள் தங்கள் உடலை விட்டு பஞ்சபூத நிலைகளில் எந்த நிலையில் வேண்டுமானாலும் தங்களின் ஆத்மாவை உருவகம் செய்து கொள்ள முடியும் என்று அகத்தியர் கூறுகிறார். பொதுவாக ஜீவசமாதி அடைபவர்கள் உலக நன்மைக்காக வேண்டியே அதை செய்வார்கள். அப்படி செய்யும்போது அந்த எண்ணங்கள் அவர்கள் உடலோடு ஒன்றி இருக்கும். அந்த எண்ணங்களின் அதிர்வுகள், வைப்ரேஷன்ஸ் அந்த ஜீவசமாதியின் மீது இருக்கும் கட்டுமானங்களில் எதிரொலித்து கொண்டே இருக்கும். நாம் அவற்றை வலம் வரும்போது அந்த அதிர்வல அதிர்வலைகளானது நம் மனதையும் தாக்கி அதை தூய்மை செய்து நல்ல சிந்தனைகளை நம் மனதுக்குள் விதைத்துவிடும். பல மகான்கள் ஜீவசமாதியை தேர்ந்தெடுக்க இதுவே முக்கிய காரணம். மறுபுறம் சாதாரண மனிதர்களின் சமாதி என்பது இப்படி இல்லை. அவர்களின் உடல் அழுகிவிடும், எந்த ஒரு அதிர்வுகளும் இருக்காது. ஏனென்றால் அவர்களுக்கு இந்த சூட்சமங்கள் தெரியாது. தெரிந்தவர்கள் மகான்களாகிறார்கள். சூட்சமத்தை பயன்படுத்தி ஜீவ சமாதி அடைகிறார்கள். நவகோடி சித்தர்கள் திருவடிகளே சரணம். ஆத்ம ஞானத்தை அடைய சித்தர்கள் வழிகாட்டுதல் அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி அகிலம் புகழும் பாரதத்தை உருவாக்குவோம். நமச்சிவாய வாழ்க. சிவமே ஜெயம், சிவமே தயம், சிவமே தவம். அப்பனே அருணாச்சலா, உன் பொற்கழல் பின்பற்றி. நன்றி.